ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில் இந்த சூரிய பகவான். அப்போ கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமாக இருக்கார் அங்கே. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மேஷ ராசி, கார்த்திகை நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 5 + 10 15. 15 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 15 + 7 22. 22 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து ஒரு 20, 21, 22 வயசு வரைக்கும் இந்த செவ்வாய் தசை நடக்குது. ராகு கேது பயிற்சி. 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் ராகு, 5ஆம் இடத்துல கேது, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? செவ்வாய் தசையில் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களுக்கும், செவ்வாய் ராகு உங்கள் சுய ஜாதகத்தில் சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஏதாவது பாதிப்புகள், அது சார்ந்த பாதிப்புகள், ஏன்னா என்ன நட்சத்திரம் ஏறி இருக்கோ அது சம்பந்தமாக அந்த பாதிப்புகளை கொடுத்துருக்கும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இருந்தாலும் படிப்பில் ஒரு சில பேருக்கு தடைகள் இருந்துச்சுனாக்கா அந்த தடைகள் விலகும். செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா இந்த செவ்வாய் தசை நடக்கும்போது படிப்பு ரீதியாக நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். தடைகள் நிறைய இருந்திருக்கலாம், நிறைய அரியர் வச்சுருப்பீங்க. இப்போ ராகு கோச்சார ரீதியாக 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வரார், 5ஆம் இடத்துக்கு கேது வரார். இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ராகு பகவான் சிறப்பான ஏற்றங்களை கொடுப்பார். படிப்பு சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சி, படிப்பில் நல்ல ஒரு ஏற்றங்கள், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்கூலில் எதெல்லாம் நீங்கள் கலந்துட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை தட்டி பறிக்கலாம். அது மாதிரியான டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதியாகவும் வரார். ஒரு விதத்தில் தசாபுத்தி படி பார்த்தீங்கன்னாக்கா நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார். ரெண்டு பாவத்துக்கு. ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், இதே லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர், இதுக்கு நன்மை செஞ்சே ஆகணும். அவர் அஷ்டமாதிபதியாக வரும்போது அதுக்கு கெடுபலன்களை கொடுக்கணும். அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய வீட்டுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். மறைவு ஸ்தானங்களில் இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் தான் அதிகமாக இருக்கும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. செவ்வாய் தசை அப்படின்னாக்கா உடல்நிலையில் ஒரு சில பேருக்கு தொந்தரவுகளை கொடுத்துருக்கலாம், மன அழுத்தங்களை ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு சில பேர் கொடுத்துருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ கிளியர் ஆகும். என்ன மாதிரியான நிலைமையில இருந்தாலும் சரி, மன அழுத்தம் இருந்தாலும் மன அழுத்தம் இருக்காது. அது மாதிரி பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு பண வரவு உண்டு, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம். அதாவது பார்ட் டைமில் தன் தேவைக்காக, படிப்பு தேவைக்காக பார்ட் டைமில் ஒரு சில பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி வேலை கிடைக்கிறது, பண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், சேமிப்பு வர்றது, இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும் இந்த நேரங்களில். 22 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் 18 வருடங்கள் ராகு தசை. இந்த ராகு தசை 22 வயசுலேருந்து நடக்குது. வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு உறுதியாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இப்போ வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கனாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு போகலாம். வேலை வாய்ப்பு புதுசாக தேடக்கூடிய நபர்களுக்கும் வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு வீடு கொடுத்த கிரகம் சனி. 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் பாவ கிரகம் இருந்துச்சுனாக்கா அது சிறப்பான யோகத்தை கொடுத்துரும் தசா நடத்தும் போது. அதே மாதிரி கோச்சார ரீதியாக வரும்போதும் பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது, பண வரவுகளை கொடுக்கும், தொழில் ரீதியான ஏற்றத்தை கொடுக்கும், வேலை ரீதியான ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேலை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, இப்போ மாற்றலாம், மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் தசை. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சரியில்லை, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்கள், இப்போ கோச்சார ரீதியாக வரக்கூடிய ராகு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும், வேலை ரீதியான மாற்றங்களை கொடுக்கும், வேலை ரீதியான ஏற்றங்களை கொடுக்கும், வருமானம் வரும். இப்போ புதுசாக இன்க்ரிமெண்ட் வர்றது, அதாவது சம்பள உயர்வு, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, எல்லாமே இந்த வேலை ரீதியாக இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். ராகு தசை பாதிச்சிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில், ராகு தசை ஆரம்பிச்சிலேருந்தே நிறைய கஷ்டப்படுற, வேலை வாய்ப்பு இல்லைன்னாக்கா இந்த வருஷத்தில் ஒரு வெளிச்சம் தெரியும் உங்களுக்கு. இந்த வருஷத்தில் ஒரு பாசிட்டிவான பதில் வரும். இந்த வருஷம்தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது 5ஆம் இடத்துல, அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஆகலை அப்படின்னு வச்சிங்களேன், இப்போ வந்து அதெல்லாம் கிளியர் ஆகும். இந்த சண்டை சச்சரவுகளோடு இருக்கக்கூடியது, நிறைய பிரச்சனைகள் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து சொல் பேச்சே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் நல்லாவே இருக்கும். குழந்தைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் கொடுக்குது, பசங்க வந்து சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கனாக்கா இப்போ கட்டுக்குள்ளே வருவாங்க. இப்போ வந்து படிப்பெல்லாம் நல்லா இருக்கும் அவங்களுக்கு, அந்த குழந்தைகளோட வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது அப்படிங்கிறது, ஏன்னா சூரியனோட வீடு அது. சூரியன் நகர்வுகளை வச்சு தான் மாதம் ஒரு பலன்களை அந்த கேது பகவான் கொடுக்கும். இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். தசா புத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ராகு தசையில் இருக்கிறீங்க, இது வரைக்கும் திருமண முன்னேற்றங்கள் இல்லை, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படின்னாக்கா இப்போ பேசி தீர்த்துக்கலாம். பஞ்சாயத்தில் இருக்குது, இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை டைவர்ஸ்க்காக போயிட்டாங்க, இப்போ சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்குது. உங்களுக்கு தசாபுத்தி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர், நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ராகு. அதாவது எதையுமே பப்ளிசிட்டி பண்ணி விட்டுரும், பெருசாக்கி விட்டுரும். பணக்கார யோகத்தை கொடுக்கறது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறது இந்த ராகு தான். ராகு தசையில் ராகு தசை நல்லா இருந்தாலே போதும், அது இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போ கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். 3 நட்சத்திரங்கள் அங்கே கும்பராசியில 3 நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இது உல்டாவா வருவார். அதனால இந்த 3 நட்சத்திரங்களில் இருக்கும்போதும் குருவுடைய பார்வை இருக்கு, அதனால சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுவீங்க, இப்போ கிடைக்கல அப்படின்னாக்கா இப்போ கிடைக்கும். இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இல்லை பர்மனெண்ட் ஆகலை இது வரைக்கும், இப்போ பர்மனெண்ட் ஆகும். இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் இந்த ராகு தசை. ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனையில் இருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா நோய் நொடி பிரச்சனை. ஏன்னா ராகு சம்மந்தப்பட்ட இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல இல்லை 3ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா கெடுபலன்கள் கொடுக்கும் இல்லையா? இப்போ 6ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா கடனை கொடுத்துருக்கும், நோய் கொடுத்துருக்கும். இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். இது மாதிரி தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். 5ஆம் இடத்துல கேது வருது அப்படின்னாக்கா இப்போ கேது வந்து தடையை கொடுக்கக்கூடிய கிரகம் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ராகு தசையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை, 5ஆம் இடத்துக்கு கேது வருது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்குமா? குழந்தை பாக்கியத்துக்கு தடை தான் கொடுக்கும். எந்த இடத்துல கேது இருக்கோ அதை கட் பண்ணி விட்டுரும். ஏன்னா அந்த இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும் கேது பகவான். குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க, இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாக்கா வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கு மாற்றங்கள் உண்டு, அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. 40 வயசுக்கு மேலே 56 வயசு வரைக்கும் குரு தசை. இது பாக்கியஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு, ராகு பகவானுக்கு குருவுடைய பார்வை இருக்கு. எப்படி பார்த்தாலும் சரி, உங்க சுய ஜாதகத்துல 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து பணம் வராமல் லாக் ஆயிருக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இந்த குரு. அந்த கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்பு இருக்கு, பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
சுய தொழில் பாதிப்பு, தொழிலில் பாதிச்சிருப்பீங்க நிறைய பேர். இப்போ கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இப்போ 3ஆம் இடத்துல குரு மறைஞ்சாலும் 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் ஏழரை சனியாக வந்தாலும் இது நிறைய கஷ்டங்களை கொடுக்குமா அப்படின்னு நிறைய கவலையில் இருப்பீங்க. ஆனால் ராகு கேது பொறுத்த வரைக்கும் திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். ராகு பகவான் அப்படின்னாக்கா அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும் ஃபுல்லாகவே. இருக்கிற இடத்த பொறுத்து லாபஸ்தானத்துல இருந்துனாக்கா நீங்கள் ஏழரை சனி வந்துடுச்சு, குரு 3ஆம் இடத்துல இருக்குது, இது கொஞ்சம் நிறைய பேர் வந்து ஒரு நெகட்டிவாக ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் ராகுவால் அந்த பாதிப்புகள் வராது. சுய தொழில் ஏற்றம், வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த டைமில். இடமாற்றங்கள், அதாவது எதனா இடமாற்றம் கேட்டிருந்தா இடமாற்றம் கிடைக்கும். இப்போ சம்பள உயர்வு எதுவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். சுப விரயங்கள் அதிகமாக இந்த காலகட்டங்களுக்கு உண்டு. தேவையில்லாத செலவுனாக்கா அது பசங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை. கேது 5ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் கடன் வாங்கி இப்போ செலவு பண்ணுவீங்க. பசங்களுக்காக ஒரு சில கடன்கள், தொழிலுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க, இல்லை வேலைக்காக ஹெல்ப் பண்ணுவீங்க, இல்லை படிப்புக்காக ஹெல்ப் பண்ணுவீங்க. இது மாதிரி அது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இது மாதிரியான கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கலாம் இந்த ராகு தசையானது. அதுவும் சுப கடன்கள், வீடு கட்டுறதுக்காக ஒரு கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த 1.5 வருஷத்தில் கேது பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். அதுவும் சுப விரயங்கள். 56 வயசுக்கு மேலே 75 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை, இந்த சனி தசையில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஒவ்வொரு தசைக்கும் தனித்தனியாக நான் வீடியோ போடுறேன். இது முடிஞ்ச உடனே, இந்த ராகுகேது பயிற்சி முடிஞ்ச உடனே இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சனி தசைக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா முதல் 9 வருடம், பின்னாடி 10 வருடம், முதல் பகுதி இரண்டாவது பகுதி, இப்படி தான். அது லக்ன யோகத்தை பொறுத்து உங்களுக்கு எந்த லக்னமாக வருதோ அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியை பொறுத்து தான் முதல் பகுதி இரண்டாவது பகுதி சனி தசைங்கிறது நன்மை செய்யும். முதல் பாதியில் இருந்தாலும் சரி, பின்னாடி பாதியில் இருந்தாலும் சரி, ஏற்கனவே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரீங்க. இப்போ லாபஸ்தானத்தில் ராகு, ஏன்னா கடன் கொடுத்து வராமல் இருக்கும், ஒரு வேலையில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும், ஒரு தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே இப்போ முன்னேற்றத்தை கொடுக்கும், தொழில் ரீதியான வளர்ச்சிகளை கொடுக்கும். கடன் கொடுத்து வராமல் இருக்க அந்த கடன் திரும்பி வரும். நிறைய நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, கொடுத்த கடன் வராமல், வாங்கின கடன் கொடுக்க முடியாமல். இப்போ கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சுப விசேஷங்கள் அதிகமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற குரு தசையில் சுப விசேஷங்கள் அதிகமாக கொடுக்க இந்த கேது பகவான் 5ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் இருக்கிறது ஒரு சின்ன கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. அது எதுக்காகனாக்கா சுப கடன்களாக வாங்குவீங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கறதுக்கு, ஏதோ ஒன்று, இல்லை அவங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு கடன் வாங்குவீங்க. அரசாங்க ரீதியாவோ இல்லை பேங்க் லோனு, ஏதோ ப்ராப்பர்ட்டி வச்சு ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கி பசங்களுக்கு வந்து உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மூதாதையர்கள் சொத்து இந்த காலகட்டங்களில் கிடைக்கலாம். ரொம்ப நாளாக வந்து பூர்வீக சொத்துல பிரச்சனை வருது, சகோதர சகோதரிகள் வழியில் பிரச்சனைகள் வருது. இது வந்து சொத்து ரீதியாக பங்கு மகாலிங்க, அண்ணன் தம்பிங்க இவங்கெல்லாம் வந்து சொத்து ரீதியாக ப்ராப்ளத்தில் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. சனி தசையில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, மன அழுத்தத்தில் இருப்பீங்க, நிறைய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். அந்த கடன் பிரச்சனை தீரும், மன அழுத்தங்கள் குறையும். இது வரைக்கும் பசங்க ரீதியாக நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா கெட்ட பேர் அதெல்லாம் நிறைய வந்திருக்கலாம். இந்த சனி தசையில் எல்லாமே இப்போ நல்ல பலன்களாக மாறும். திடீர் பண வரவு, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறது அந்த இடம்ங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு. லாபஸ்தானத்தில் ராகு வந்தாலே ஒரு பண வரவு, ரொம்ப நாளாக வராத பணம் வரும், வராத சொத்து வரும், தொழில் வளர்ச்சி கொடுக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொழில் நல்லா இருக்கும், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு பேர் அது மாதிரி வந்துடும். 72 வயசுக்கு மேலே 92 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி. இந்த காலகட்டம் நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் ரீதியாக நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. கொடுத்த கடன் வந்திருக்காது, வாங்கின கடனை கொடுத்துருக்க மாட்டீங்க. ஒன்று இது மாதிரி இருக்கும், அப்படி இல்லைனாக்கா நோய் நொடி பிரச்சனையில் இருப்பீங்க. ஏதோ ஒன்று, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று. 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டாலே, ஏன்னா 3 6 கூடைய புதன் ஒன்று கடனை கொடுக்கும், நோய் கொடுக்கும், வழக்கு கொடுக்கும். மூணுத்துல ஏதாவது ஒன்று கன்ஃபார்மாக இருந்திருக்கும். அது இப்போ கிளியர் ஆகும். கடன் கொடுத்து வரலையா அந்த கடன் வரும். கடன் வாங்கி கொடுக்க முடியலையா அந்த கடனுக்கு வந்து கிளியர் பண்ணக்கூடிய சூழ்நிலை, வருமானத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த ராகு கேது பெயர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய மூதாதையர்களுடைய அருளாசி, குலதெய்வத்தோட அருளாசி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது. இது வரைக்கும் குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாக்கா இப்போ குலதெய்வம் கண்டுபிடிப்பீங்க. குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது. சனி தசையில் வந்து குலதெய்வத்துக்கிட்டே போய் இருக்க முடியாது. இப்போ புதன் தசையில் குலதெய்வத்துக்கு போவீங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது வர்றது, குலதெய்வ அருளாசி உண்டு, மூதாதையர்களோட அருளாசி உண்டு. நீங்கள் யாருக்காவது நீங்கள் திதி கொடுக்கணும் ரொம்ப நாள் நினச்சிருப்பீங்க, இப்போல்லாம் கிளியர் ஆகும். நீங்கள் சனி தசையில் என்னென்னலாம் நீங்கள் கோயில் குளம்லாம் சுற்றிருப்பீங்களோ அதனுடைய பலன்கள் வந்து இப்போ புதன் தசையில் கேது பகவான் 5ஆம் இடத்துக்கு வரும்போதும் லாபஸ்தானத்தில் வந்து ராகு வரும்போதும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டங்கள், எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியானது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.